வளர்ச்சி இப்படித்தான் வர வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆக நீங்க இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு என்று பேசிக்கொண்டே நமக்கு வேண்டியது கிடைக்காது. அது நான் ஏற்கனவே ஒரு கேள்வி கேட்டேன். காமராஜர் திட்டத்துல எல்லாருக்கும் தான் அவர் கல்வி, இலவச கல்வி என்று கொடுத்தார். அது இந்துக்கள் வந்து படிங்க, இஸ்லாமியர்கள் வந்து படிக்க படிக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஏன் அந்த சமுதாயம் அதை பயன்படுத்திக் கொள்ளவில்லை?
இல்ல, இவருடைய குற்றச்சாட்டு.
அது நல்ல கேள்விதான் அது. அந்த கேள்விக்கு என்னன்னா, காமராஜர் கொடுத்த கல்வி இருக்கு இல்லையா, அவர் வந்து ஆரம்ப கல்வி தான் கொடுத்தார், இலவச கல்வி.
ம் ம்
கல்லூரியெல்லாம் கட்டணம் கொடுத்தா படிக்கணும், ஆரம்ப கல்வி தான் கொடுத்தார். அந்த கல்வி எங்க சமுதாயம் படிச்சாங்க, படிக்காம இருக்கல. எங்க சமுதாயத்துல நாலாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ் படிச்சவங்க இருக்கத்தான் செய்யறாங்க. கல்லூரி படிப்பை இலவசமா கொடுத்ததுதான் பட்டதாரி ஆக முடியும். அப்ப காமராஜர் கொடுத்த அந்த இலவசத்தை நாங்கள் பயன்படுத்தல என்று சொல்வது தவறான ஒரு வாதம்.
ம்
இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த உயர்கல்வி படிக்காமல் இருப்பதற்கு ஒரு அடிப்படை காரணம், இடஒதுக்கீடு இல்லாத ஒரு காரணம். வெள்ளையர்களை எதிர்த்து போராடக்கூடிய நேரத்தில் வெள்ளையர்களை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி எங்க அப்பன் பாட்டன்மார்கள் ஒரு தப்பான முடிவு எடுத்தாங்க. என்ன எடுத்தாங்கன்னா, ஆங்கிலம் படிக்க கூடாது, ஹராம்டா, ஹராம்டா Islam த்துல பாவம்னு அர்த்தம்.
ம்
அப்ப ஆங்கிலம் படிக்கிறது ஹராம், பாவம் அப்படின்னாங்க. ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, அப்பதான் வெள்ளையர்கள் மேல கோபம் வரும், வெள்ளையர்களை எதிர்ப்பாங்க. பள்ளிவாசல்லாம் அந்த பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தினாங்க. அந்த மாதிரி ஒரு வெறுப்பை உண்டாக்குனதுனால படிச்சவங்க எல்லாம் படிப்பை விட்டு வந்துட்டாங்க. காகிதம் இல்லத்துக்கு கூட கல்லூரி படிப்பை பாதியில விட்டு வந்தார், காந்தி சொல்ல கேட்டு, ஒத்துழையாமை இயக்கம்னு சொல்லி படிப்பை விட்டு வந்துட்டாங்க.
ம் ம்
ஒரு ஒரு எங்க தகப்பன்மார்கள் படிக்காம இருக்கும் எங்களை படிக்க வைக்க மாட்டாங்க. ஏன் நாங்கெல்லாம் பெரிய படிப்பு போக முடியலன்னா, என் தகப்பனார் படிச்சவரா இருந்தா என்னை படிக்க வைப்பார், நான் படிச்சவனா இருந்தா தான் என் பிள்ளைகளை படிக்க வைப்பேன். அந்த படிப்புடைய அருமை தெரியாமல் ஒரு ஐம்பது வருஷம் நூறு வருஷம் ஒரு சமுதாயம் வந்து தேச விடுதலைக்காக வேண்டி ஒரு தியாகம் பண்ண காரணத்தினால அதுக்கு எந்த விதமான பெரிய படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கல,
ம் இது நீங்க சொல்வது போல இந்த விஷயம் Islam சமுதாய மக்களுக்கு மட்டுமா, இல்ல மற்ற மதத்தினரும் கடைபிடித்துள்ளார்களா?
இல்ல கடைபிடிக்கல.
ம்
மற்ற அந்த ஆங்கிலம் படிக்க கூடாதுன்னு சொல்லி அந்த கொள்கைய, வேலையை விடணும் என்கிற இந்த கொள்கைய வேற எந்த சமுதாயமும் கடைபிடிக்கல. உதாரணத்துக்கு நான் சொல்வதாக இருந்தால், இப்ப காகிதம் இல்லத்து கல்லூரியை விட்டு வந்தாருன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
ம்
யாரு காந்தி ஒத்துழையாமையை அறிவிச்ச உடனே வந்தார். அதே மாதிரி நிறைய முஸ்லீம்கள் பட்டங்கள்லாம் திறந்துட்டு வந்தாங்க. இந்த காகிதம் இல்லத்தோட அரசியல் பண்ணாங்க இல்லையா, அந்த தலைவர்கள்லாம் பாருங்க பட்டதாரியா இருப்பாங்க. அவர் காலத்தில் வாழ்ந்த அறிஞர் அண்ணாவா இருக்கட்டும், நெடுஞ்செழியனா இருக்கட்டும், மதியழகனா இருக்கட்டும், கிருஷ்ணசாமியா இருக்கட்டும், அவங்க எல்லாருமே அன்பழகன், இப்ப இருக்கிற அன்பழகனா இருக்கட்டும், எல்லாருமே படித்து பட்டதாரிகளா இருந்து அரசியல் பண்ணும் பொழுது இவர் ஒரு ஆள் தான் படத்தை விட்டுட்டு வந்து அரசியல் பண்ணார்.
ம்
ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன்.
ம்
இப்படிதான் பொதுவாகவே நாடு முழுவதும் உள்ள நிலை இருந்தது. அப்ப நம்ம மக்கள் வந்து வெள்ளைக்காரனை வெறுக்கிறோங்கிற பேர்ல தப்பான முடிவு எடுத்தாங்க. அவங்க மொழியை வெறுத்தாங்க, பேண்ட் போடுறத ஹராம்ண்டாங்க, கிராப் வெட்டக்கூடாதுன்னாங்க. மதத்தின் பேர்ல வெள்ளையனை ஒழிக்கணுங்கிறதுக்காக வேண்டி ஒரு எக்ஸ்ட்ரீமா போயிட்டாங்க.
ம்
அது மத்தவங்க எக்ஸ்ட்ரீமா போகல.
ம்
அப்ப காந்தியுடைய சொல்ல கேட்கல, அப்ப எந்த வகையிலும் பின்தொடரக்கூடாதுன்னு போனதுலதான் நம்ம படிப்பில்லாத சமுதாயமா போனோம்.
வெள்ளையனை பின்தொடரக்கூடாது என்ற நிலையில். ம் ம்
அதே நேரத்துல ஒரு நூறாண்டுக்கு முன்னாடி போய் பாத்தீங்கன்னு சொன்னா மற்ற சமுதாயங்களோட கூடுதல் படித்த சமுதாயம் முஸ்லீமா இருந்தாங்க இதே இந்தியாவுல.
ம் இவர் சொல்லுது, ஐயா சொல்லுது.